Hi friends, உங்களுக்கு தெரியாமல் உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் லாக் பாஸ்வேர்ட் போட்டு யாராவது ஓப்பன் செஞ்சு உங்கள் மொபைலுக்கு உள்ளால போனால் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். ஸோ மொபைல் ஓப்பன் பண்ணவங்க அந்த ஸ்க்ரீனில் எங்கே டச் பண்ணாலும் எதுவுமே ஒர்க் ஆகாது. அதில் இருக்கிற ஃபிசிக்கல் பட்டனை என்ன தான் டச் பண்ணி என்ன தான் செஞ்சாலும் மொபைல் சும்மா வைப்ரேட் ஆகுமே தவிர மொபைல் ஹோம் ஸ்க்ரீனுக்குள்ளால ஓப்பன் ஆகி போகவே செய்யாது. எடுத்தவங்க அப்படியே கன்ஃபியூஸ் ஆவாங்க, என்ன பண்ணணும்னு தெரியாது. ஆனால் நீங்கள் மொபைல் ஓப்பன் பண்ணுறதுக்கு அந்த ஸ்க்ரீனில் கரெக்டான இடத்துல கரெக்டாக டச் பண்ணால் மட்டும்தான் மொபைல் ஹோம் ஸ்க்ரீன் உள்ளாலே போகும். அருமையா இருக்குல்ல? இதை மாதிரி ஒரு ஸ்க்ரீனை நம்ம மொபைல் லாக் ஸ்கிரீனுக்கு அப்புறம் செட் பண்ணி சேஃபா மாத்திக்கலாம். இதனால நம்ம மொபைலை யாரும் நமக்கு தெரியாம எடுத்து ஓபன் பண்ணாலும் எதுவுமே பண்ண முடியாது. ஆக்சுவலா அந்த ஸ்கிரீனை தாண்டி போகவே முடியாது. என்னதான் ட்ரை பண்ணாலும் மொபைல் வைப்ரேட் தான் ஆகுமே தவிர எதுவுமே ஒர்க் ஆகாது. இதை மாதிரி மொபைல் எப்படி செட் பண்றது? இதுக்கு ஒரு அப்ளிகேஷன் தேவைப்படும். ஸோ அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண Direct Link இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அதை கிளிக் செஞ்சு விசிட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நீங்க ஓபன் பண்ணும்போது உங்களுக்கு அதோட இன்டர்ஃபேஸ் மாதிரி எப்படி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த ஆப்ஷன் ஆன் பண்ணி விட்டுருங்க. செகண்ட் ஆப்ஷன்ல போனீங்கன்னா அதுல ஏகப்பட்ட வால்பேப்பர்ஸ் கலெக்ஷன் இருக்கும். தேவையான ஒரு வால்பேப்பரை செலக்ட் பண்ணுங்க. ஸோ அந்த வால்பேப்பர்ல இரண்டு முதல் நாலு இடங்களை டச் பண்ணி அந்த வால்பேப்பர்ல பாஸ்வேர்ட் செட் பண்ணணும். அந்த இடங்களை மறக்காம ஞாபகம் வச்சுடுங்க. ஸோ தேவைப்பட்டா ஒரு நம்பர் லாக் பாஸ்வேர்டு கூட நீங்க வந்து செட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், இதுல வேற எதுவுமே பண்ண வேண்டாம். உங்க மொபைல ஸ்கிரீன் லாக் போட்டு ஓப்பன் செஞ்சு உள்ள வந்தா நீங்க செலக்ட் பண்ண வால்பேப்பர் இதுல இருக்கும். ஸோ அந்த வால்பேப்பர்ல கரெக்டா டச் பண்ணா மட்டும்தான் ஹோம் ஸ்கிரீன் உள்ள போகும். அருமையான ட்ரிக். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா டெஃபினட்டா அந்த வீடியோ உங்களோட வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. பாய்.